இன்று பலருக்கும் வரும் பொதுவான பிரச்சனை காது வலி, காது அடைப்பு, ஓசை கேட்குதல், நீர் செல்வது போன்ற உணர்வு. முதலில் நினைவில் வையுங்கள், கடுமையான வலி, பூச்சி போனது, புலை வடிதல் இருந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். பூண்டு எண்ணெய் டிப்ஸ். பூண்டு பற்களை நசுக்கி ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயில் சூடு பண்ணி சற்று குளிர்ந்ததும் வடிகட்டி ரெண்டு துளி காதில் விடவும். பத்து நிமிடம் படுத்திருக்கவும். கிருமி எதிர்ப்பு, காது வலி குறையும். வெந்நீர் ஆவி. சிறிது ஆவி வாங்கினால் காது அடைப்பு திறக்கும். சளி காரணமான அழுத்தம் குறையும். துளசி சாறு. துளசி இலைகளை நசுக்கி சாறு எடுத்து ஒன்று ரெண்டு துளி காதில் விடலாம். இயற்கை ஆன்டிபயாட்டிக். உப் உப்பு பை சூடு. ஒரு வாணலில் உப்பு சூடு செய்து துணியில் கட்டி காதின் வெளியே மெதுவாக வைத்து கொள்ளுங்கள். உடனடி வலி குறையும். செய்யக்கூடாதவை: குச்சி, ஹேர் பின், மேட்ச் ஸ்டிக்ஸ் போன்றவை காதில் வைக்காதீர்கள். அதிக சத்தம் கேட்கும் ஹெட்போன் பயன்படுத்தாதீர். தண்ணீர் அடிக்கடி போக விடாதீர்கள். நெஞ்சுவலி என்றாலே பலர் பயந்து விடுகிறார்கள். ஆனால் எல்லா நெஞ்சுவலியும் இதய நோய் காரணமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனாலும் சில நேரங்களில் அது ஆபத்தான அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் சரியாக புரிந்து கொள்வது முக்கியம். நெஞ்சுவலியின் முக்கிய காரணங்கள். இதய நோய். இதயத்திற்கு இரத்த ஓட்டம் குறையும் போது கடுமையான அழுத்தம் போக வலி வரும். இடது கை, தோள், கழுத்து, முதுகு வரை வலி பரவலாம். வியர்வை, மூச்சுத்திணறல் இருக்கும். வயிற்று அமிலம், மார்பில் எரிச்சல், சுடும் உணர்வு இருக்கும். சாப்பிட்ட பிறகு அதிகமாக இருக்கும். மன அழுத்தம், மார்பில் இறுக்கம், இதய துடிப்பு அதிகரிப்பு, மூட்டு தசைவலி, திடீர் உடற்பயிற்சி அல்லது கனரக வேலை செய்தால் தசைவலி ஏற்படும். உடனே மருத்துவரை பார்க்க வேண்டிய அறிகுறிகள்: ஐந்து நிமிடத்திற்கும் மேலாக கடும் நெஞ்சுவலி, மூச்சு விட சிரமம், அதிக வியர்வை, மயக்கம். சர்க்கரை, உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்கள் இப்படிப்பட்ட அறிகுறிகள் இருந்தால் உடனே அருகில் உள்ள மருத்துவமனைக்கு செல்லவும். பாதுகாப்பு குறிப்பு: தினமும் முப்பது நிமிடம் நடைபயிற்சி, அதிக எண்ணெய் உணவு தவிர்க்கவும், மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யவும், புகை மதுபானம் தவிர்க்கவும், வருடத்திற்கு ஒரு முறை இதய பரிசோதனை செய்யவும். நினைவில் கொள்ளுங்கள், சில நிமிட நெஞ்சுவலி சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக இருந்தால் அலட்சியம் செய்யாதீர்கள். உங்கள் உயிர் மிகவும் மதிப்புமிக்கது. தலைவலி வீட்டிலேயே செய்யலாம் இந்த எளிய வழிகள். தலைவலி வந்தாலே வேலை செய்ய முடியாத நிலை. ஆனால் சில சின்ன டிப்ஸ் பின்பற்றினா உடனே நிவாரணம் கிடைக்கும். வெந்நீர் குடிக்கவும். உடலில் நீர்ச்சத்து குறைந்தாலும் தலைவலி வரும். ஒரு கப் வெந்நீர் குடிங்க. நெற்றி மற்றும் கன்னத்தில் எண்ணெய் மசாஜ். எள்ளெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சிறிது தடவி மெதுவாக மசாஜ் செய்யவும். இஞ்சி டீ. இஞ்சி வலி குறைக்கும் இயற்கை மருந்து. ஒரு கப் இஞ்சி டீ குடித்தால் நல்ல பலன். போதுமான தூக்கம். தூக்க குறையும் குறைவும் தலைவலிக்கு காரணம். ஆறு எட்டு மணி நேரம் உறங்குங்கள். திரை நேரம் குறைக்கவும். மொபைல், டிவி அதிகமாக பார்த்தாலும் தலைவலி அதிகரிக்கும். கவனம்: தொடர்ச்சியாக கடுமையான தலைவலி இருந்தால் மருத்துவரை கண்டிப்பாக அணுகவும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள்.